நமக்கெல்லாம் அன்றாடம் பேங்க்லேருந்து மெசேஜ் வருது. என்ன வருது? உங்களோட அக்கௌண்ட் பாஸ்வேர்டு, பின் நம்பர், இல்லாட்டி ஓடிபி, மற்ற அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எதையும் யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. பேங்க்கே கேட்குற மாதிரி கேட்பாங்க, அப்படின்னு ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்கறது இல்லை. இந்த மாதிரி மெசேஜ் வருது. இதையும் மீறி சில பேர் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, இந்த மாதிரி பாஸ்வேர்டு இதெல்லாம் ஷேர் பண்ணால் இந்த ஃப்ராட்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி இருக்கிற பணத்தெல்லாம் தூக்கிட்டு போயிடுறாங்க. இது ஒரு பெரிய மோசடி. அதனால பெரிய லாஸ் இருக்குது அக்கௌண்ட் ஹோல்டருக்கு. இந்த ஃப்ராடை பற்றிய அவேர்னஸ் பரவலாக எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா இந்த பேங்க்கு, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லாருமே வந்து இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறாங்க. ஒரு புதுவிதமான மோசடி, ஒரு நூதனமான மோசடி இப்போ பரவலாக நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றிய விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இப்போ அதை தான் என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த ஃப்ராட்ஸ்டர்ஸ், கிரிமினல்ஸ் அக்கௌண்ட்லேருந்து யூஸ்வலாக பணத்தை தூக்கிட்டு போவாங்க. அவங்க வந்து உங்கள்கிட்ட, நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்குறோம், நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண வேணாம், சிம்பிள், உங்களோட அக்கௌண்ட்டில் நாங்கள் கொடுக்குற கேஷை போடுங்க ஒன்று, அதை நாங்கள் சொல்கிற இடத்துக்கு அனுப்பி வைங்க, சொல்கிறவருக்கு அனுப்பி வச்சுருங்க. ரெண்டாவது, இல்லாட்டி ஏற்கனவே நாங்கள் ஒரு இடத்துல இருக்கோம் பணம், அதை உங்களுக்கு அனுப்பி விடுவோம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு, நீங்கள் வந்து வேற ஒருத்தர் நாங்கள் சொல்கிறவருக்கு அனுப்பி விட்ருங்க, அவ்வளோதான். இதுக்கு உங்களுக்கு கமிஷன் கூட சொல்ல மாட்டாங்க, ஒரு கிஃப்ட் கொடுப்போம். இந்த சோ கால்டு அட்ராக்டிவ் ஆஃபரை அக்செப்ட் பண்ணி அதன்படி பணத்தை டெபாசிட் பண்ணி பணத்தை அனுப்பி வைக்கிறாங்கல்ல, அவங்க தான் மணி மியூல். மியூல்னா என்ன? அது கோவேரி கழுதை, பொதி சுமக்கும் கழுதை. இந்த மற்றவன் பணம், கிரைம்னால வரக்கூடிய பணத்தை எல்லாம் தான் அக்கௌண்ட்ல சுமந்து அதை மற்றவங்களுக்கு அனுப்புறவங்க தான் இந்த money mules. In short, money மியூல்னா யாருன்னா, ஒருவர் தன்னோட பேங்க் அக்கௌண்ட்ல மற்றவங்களோட கேஷோ மற்ற ஃபண்ட்ஸை வந்து, அது கிரைம் மணி மோஸ்ட்லி, அதை தெரிஞ்சோ தெரியாமலோ தன்னுடைய அக்கௌண்ட் மூலமாக அதை ரிசீவ் பண்ணி வெளியாளுங்களுக்கு அனுப்புகிறவர் தான் ஒரு மணி மியூல். இந்த ஃப்ராட்ஸ்டர்ஸ், கிரிமினல்ஸ் இவங்களுக்கெல்லாம் எதுக்கு மற்றவங்க பேங்க் அக்கௌண்ட் தேவைப்படுது தன்னோட பணத்தை டெபாசிட் பண்ண? முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், இது எல்லாமே இல்லீகல் மணி. இவங்க நேர்மையாக சம்பாதிச்ச பணம் இல்லை, இந்த கிரைம் மூலமாக சம்பாதிச்ச பணம், ஃப்ராடு மூலமாக சம்பாதிச்ச பணம். இந்த பணம் எல்லாமே முக்கால்வாசி கேஷாக தான் இருக்கும். ஏன்னா யார் ஒரு கிரைமை பண்ணிட்டு ஒருத்தர்கிட்ட பேங்க் டிரான்ஸ்ஃபர் மூலமாகவோ இல்லாட்டி செக் மூலமாகவோ டிடி மூலமாக பணம் வாங்க போகிறான், இதெல்லாம் கேஷாக தான் வாங்குவாங்க. இந்த கேஷை வந்து இப்போ பேங்க்குள்ளே எடுத்துகிட்டு போகணும். அப்போ வந்து தன்னோட அக்கௌண்ட்டில் போய் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, 1008 கேள்வி வரும். பேங்க்கில் கேட்பாங்க, இந்த சோர்ஸ் என்ன, எங்கேருந்து வந்து, ஏது வந்து. இதுக்கெல்லாம் தான் இவங்களுக்கு மணி மியூல்ஸ் தேவைப்படுது. மணி மியூல்ஸ் மூலமாக அதை டெபாசிட் பண்ணுறது.
இப்போ இதில் கிரைம்ஸ்ன்னு சொல்லும்போது ரெண்டு இம்பார்ட்டன்ட் கிரைம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று மணி லாண்ட்ரிங், இன்னொன்று டெரரிஸ்ட் ஃபினான்சிங். மணி லாண்ட்ரிங்னா என்ன? மணி லாண்ட்ரிங் ஒரு கிளீனிங் த டர்ட்டி மணி, அந்த ப்ராசஸ் தான் மணி லாண்ட்ரிங். இப்போ வந்து டர்ட்டி மணின்னு சொல்கிறது கிரைம் மணி. அது என்னென்ன கிரைம்ஸு? ஸ்மக்லிங், கரப்ஷன், இல்லாட்டி ட்ரக் டிராஃபிக்கிங், இது கில்லிங் ஃபார் அ ரேன்சம், இந்த மாதிரி கிரைம்ஸில் வரக்கூடிய பணத்தை இப்போ வந்து க்ளீன் பண்ணணும். அது க்ளீன் பண்ணுறது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான் தூக்கிட்டு போய் பேங்க்கில் போடணும். பேங்க்கில் போடுறதுக்கு தான் அவங்க மணி மியூல்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ஒன்ஸ் பேங்க்கில் போட்டுட்டு அந்த மணி மியூலை வச்சு மற்ற வேரியஸ் பிளேசஸ், வேரியஸ் அக்கௌண்ட்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவாங்க. அது வந்து இந்த ஐடென்டி, இந்த சோர்ஸை வந்து மறைக்கிறதுக்கு. இதை திருப்பியும் தேர்ட் ஸ்டேஜில் பணத்தை கொண்டு வந்து ஒரு இடத்துல போல் பண்ணி அதை வந்து அது லீகல் க்ளீன் மணி ஆகிடுது. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சில இடத்துல வந்து நல்ல ஒரு நேர்மையான பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இல்லாட்டி வந்து லக்ஸரி குட்ஸ் வாங்குறது, ஒரு டைமண்ட் ஜுவல்லரி, ஒரு கோல்டு ஜுவல்லரி, கோல்டு, இது மாதிரி இதில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது. இதெல்லாம் தான் வந்து அந்த ஃபைனல் ஸ்டேஜில் இந்த ஃபண்ட்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இது மணி லாண்ட்ரிங் ப்ராசஸ். டெரரிஸ்ட் ஃபினான்சிங்னா என்ன? ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் இல்லாட்டி ஒரு டெரரிஸ்ட் இவங்களுக்கு பணத்தை அனுப்புறது, அவங்கள ஃபண்ட் பண்ணுறது, இதுதான் டெரரிஸ்ட் ஃபைனான்சிங். இந்த மணி லாண்ட்ரிங், டெரரிஸ்ட் ஃபினான்சிங் நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் சீரியஸ் கிரைம்ஸு. இந்த மணி லாண்ட்ரிங், டெரரிஸ்ட் ஃபினான்சிங்கை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட video AML and KYC guidelines, இதுக்கான லிங்க்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். இதை தவிர மற்ற கிரைம்ஸு, அதாவது டிஜிட்டல் அரெஸ்ட், இல்லாட்டி மற்ற சைபர் கிரைம்ஸு, சைபர் ஃப்ராட்ஸ், இதுல எல்லாம் பணம் ரிசீவ் பண்ணுறதே இந்த மணி மியூல் அக்கௌண்ட்டில் தான் ரிசீவ் பண்ணுறாங்கன்றது இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த இன்னசென்ட்டாக மணி மியூல்ஸும் இந்த கிரைமில் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பங்குதாரராக ஆயிடுறாங்க. பொதுவாகவே இந்த மணி மியூல்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்கெல்லாம் இன்னசென்ட் விக்டிம்ஸாக தான் இருக்காங்க. இவங்கெல்லாம் யாருன்னா குயிக் மணி வேணும், உழைக்காமல் பணம் வேணும், இப்படி ஆசைப்படுறவங்க போய் இதில் மாட்டிக்கிறாங்க. மெயினாக இதில் யார் யார் இந்த மணி மியூல்ஸாக ட்ராப் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ரெண்டாவது அன்எம்ப்ளாய்டு யூத், வேலையில்லா பட்டதாரிகள், அதுக்கப்புறம் வந்து ஹோம் மேக்கர்ஸ், சில இல்லத்தரசிகளும் இதில் மாட்டிக்கிறாங்க. அது தவிர low income group of people, அவங்களுமே சில நேரம் இந்த இதில் போய் மாட்டிக்கிறாங்க. இதில் பல பேர் பார்த்தோம்னா இது ஒரு பெரிய தப்புனே தெரியாமல் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த க்ரைம் மணியை நம்ம அக்கௌண்ட்குள்ளே போடுறோம், இதை மற்றவங்களுக்கு அனுப்புகிறோம், இதெல்லாம் வந்து நம்மளும் அந்த க்ரைமில் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ண மாதிரி ஆகிடும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏதோ பணத்தை போடுறோம், நம்மளுக்கு அதில் கொஞ்சம் பணம் கிடைக்குது அப்படின்னு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணுறதுனால உள்ள பின் விளைவுகளை அவங்க நினச்சி கூட பார்க்குறதே இல்லை.
இந்த ஃப்ராட்ஸ்டர்ஸ், இந்த கிரிமினல்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இன்னசென்ட் மணி மியூல்ஸ் இவங்களை எப்படி வந்து டார்கெட் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணும், இதுக்கான பல வழிகளை யூஸ் பண்ணுவாங்க. சோஷியல் மீடியா மூலமாக ஒன்று. ரெண்டாவது, இவங்களுக்கே பெரிய ஆர்கனைஸ் கேங் இருக்கும், ஒரு நெட்வொர்க் ஆஃப் பீப்புள் இருக்கும். அவங்க மூலமாக இந்த மாதிரி சோகால் டார்கெட்ஸ், அவங்களுக்கு என்ன தேவைகள், என்ன சொன்னால் அவங்க தான் வலையில் விழுவாங்க எப்படிலாம் கண்டுபிடிச்சி நேராக போய் அவங்கள அப்ரோச் பண்ணுறது. இதுதான் ஒரு வழி. இந்த கிரிமினல்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த கிரைம் மணி, ட்ரக் டிராஃபிக்னு வச்சுக்கோங்க, கோடிக்கணக்கான பணம் இருக்கும், எல்லாமே கேஷாக இருக்கும். இந்த கேஷை வந்து மொத்தமாகவே ஒருத்தர்ட்ட கொடுத்து போட சொல்ல முடியாது. அதனால் சின்ன சின்னதாக பிரிச்சுருவாங்க. 50,000க்கு கீழே உள்ள பணமாக பிரி பிரின்னு பிரிச்சுருவாங்க. ஏன் 50,000க்கு கீழேன்னா, 50,000க்கு மேலே போட்டால் பேங்க்கில் போய் பேன் கார்டு இதுலாம் கேட்பாங்க. அதனால ஒரு 48,000 இல்லாட்டி 49,000 அப்படின்னு பிரிச்சிடுறது. இப்போ இந்த 49,000 போய் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறது, கொடுத்து நீங்கள் டெபாசிட் பண்ணணும். 49,000 டெபாசிட் பண்ண வேணாம், ஒரு 3,000 ரூபா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 46,000 மட்டும் டெபாசிட் பண்ணால் போதும். அதை வந்து அடுத்த நாளோ அதுக்கு மறுநாளோ நாங்கள் சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டுறணும். இது ஒரு விதம். ரெண்டாவது, நாங்களே உங்கள் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுறோம், நாங்களே டெபாசிட் பண்ணிக்குவோம். நீங்கள் ஒன்றும் அந்த கவலையெல்லாம் பட வேணாம். உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுங்க. நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இது ரெண்டாவது விதம். மூணாவது விதம், நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு அக்கௌண்ட்டில் இருக்குது பணம், அது உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம், நீங்கள் அதை வந்து வேறு ஒருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இந்த மாதிரி சொல்லக்கூடிய மூணு வழிகளில் பின்பற்றுவாங்க. இதை தவிர இந்த சோஷியல் மீடியாவெல்லாம் சொல்ல பார்ட் டைம் ஜாப், இது பேப்பரில் கூட சில நேரம் அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. Part time job, work from home. ஒரு பிசி தேவை, இன்டர்நெட் கனெக்ஷன் தேவை, அவ்வளோதான். Minimum number of hours work. இதுக்கு ஒரு சம்பளம், மாத சம்பளம். இப்போ ஒரு 5,000 ரூபா கொடுக்குறோம். ஆனால் வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் வேலை பார்த்தா போதும் டெய்லி, மாதத்துக்கு 5,000 ரூபா அப்படின்னும் போது அந்த வலையில் உழுவ வைப்பாங்க. 5,000 ரூபா தான் உங்களுக்கு, 5,000 ரூபா கொடுப்போம், ஆனால் வந்து லிமிட்டட் ஒர்க்கு தான் அப்படின்ட்டு. ஆனால் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ஆனால் மாதம் வந்து உங்களுக்கு கேஷாக தான் கொடுப்போம், 5,000 மட்டும் கொடுக்க மாட்டோம், அதோடு சேர்த்து ஒரு 45,000 கொடுப்போம். நீங்கள் வந்து இந்த 45,000 உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு நான் சொல்கிற இடத்துக்கு அனுப்பிடணும், அவ்வளோதான் உங்கள் வேலை. இது வந்து இதை வந்து இப்படியும் யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது என்ன சொல்லுவாங்க, நாங்கள் உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, உங்கள் பாஸ்வேர்டு இதெல்லாம் எங்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் உங்கள் அக்கௌண்ட் ஹேண்டில் பண்ணிக்குவோம், உங்களுக்கு மாதம் சம்பளம் கொடுக்குறோம், நீங்கள் அந்த சம்பளத்தை வாங்கிக்கலாம். ஒரு இது கொஞ்சம் பெரிய தொகையாக இருக்கும், ஆனால் இது ரொம்ப டேஞ்சரஸ். ஒரு மணி மியூல் இதை இன்வெஸ்டிகேட்டிவ் அத்தாரிட்டிஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அவங்க சம்மந்தமான எல்லா பேங்க் அக்கௌண்ட்டும் ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. எந்த டிரான்சாக்ஷன், பேங்கிங் டிரான்சாக்ஷன் அதுக்கப்புறம் பண்ண முடியாது. ரெண்டாவது இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகும். போலீஸ், சிபிஐ, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், பல அத்தாரிட்டிஸ் வந்து விசாரணை நடத்துவாங்க. இது பல ஹவர்ஸ் தொடர்ந்து நடக்கும், பல நாட்கள் நீடிக்கலாம்.
நான் ஒரு இன்னசென்ட் தான், எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு க்ரைம் மணி, இது சீரியஸ்னஸ் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னால் கூட சட்டத்தின் முன்னால் உங்கள் குற்றவாளி தான். இந்த விசாரணைக்கெல்லாம் அப்புறம் ஒரு அரெஸ்ட் பண்ணலாம். அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் பல நாட்கள் கழித்து பெயில்லையும் வரலாம். வந்தால் கூட உங்கள் பாஸ்போர்ட் வந்து இம்பவுண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வெளிநாடுலாம் போக முடியாது. அதை தவிர வேலை, ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு, ஒரு கிராஜுவேட்டு, ஒரு ஸ்டூடெண்ட், இவங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை என்னென்னா வேலை வாய்ப்புகள். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் வேலை கிடைக்கிறது. ஏன்னா இப்போ எல்லா வேலைக்கும் வந்து பேக்ரவுண்ட் செக்குன்னு பண்ணுறாங்க. அப்படின்னும் போது இப்படி ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது வேலை கிடைக்கவே கிடைக்காது. இப்படி ஒரு சின்ன தொகைக்காக இப்படி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு வாழ்நாள் பூரா அவங்க கஷ்டப்பட வேண்டியது இருக்கும்.
இப்போ இந்த ரீசன்ட் டைம்ஸில் அதிகமான மியூல் அக்கௌண்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டு அது ஃப்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதன்படி எக்கனாமிக் டைம்ஸில் 23 நவம்பர் 2025 ஒரு நியூஸ் ஐட்டம் வந்திருக்கு. அதுபடி 8,50,000 மியூல் அக்கௌண்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எத்தனை பிரான்ச்சு? 700 டிஃப்ரெண்ட் பிரான்ச்சில். இதெல்லாம் அக்கௌண்ட்டுமே இப்போ ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த மாதிரி மியூல் அக்கௌண்ட்ஸ்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேக் டூல், அதுக்கு பேர் வந்து மியூல் ஹண்டர், அதை டெப்ளாய் பண்ணி இந்த சஸ்பீஷியஸ் மியூல் அக்கௌண்ட்ஸ்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆன் அன் ஆவரேஜ் 20,000 மியூல் அக்கௌண்ட்ஸ் ஒரு ஒரு மாதத்துக்கும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அந்தந்த சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கு தெரிவித்து அவங்கள ஃபர்தர் இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க.
ஒரு மணி மியூலா ஆக்ட் பண்ணுறதுல உள்ள ரிஸ்க்கு, அதுக்கான பின்விளைவுகள், என்னென்ன ஸ்டெப் எடுத்து நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணிக்கணும், நம்ம அக்கௌண்ட்டை பாதுகாத்துக்கணும், இது பற்றிய ஒரு பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு பிரச்சாரம், public awareness campaign Reserve Bank நடத்திக்கிட்டு இருக்கு.
இந்த மணி மியூல் இப்படி ஆக்ட் பண்ணால் அதுக்கான வரக்கூடிய பின்விளைவுகளை நினச்சி பார்த்து நம்ம நம்ம அக்கௌண்ட்டை வந்து சேஃபாக வச்சுக்கணும். அதுக்கான ப்ரிவென்டிவ் ஸ்டெப்ஸு ஒன்று, யாராவது கேஷை கொடுத்து உங்கள் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு சின்ன கமிஷன் கொடுக்குறோம், ஒரு நாளோ ரெண்டு நாளோ கழித்து நாங்கள் சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னா அதை ஒத்துக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் இதெல்லாம் அலையெல்லாம் வேணாம், பேங்க்கு பிரான்ச்சுக்கெலாம் நாங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுறோம், அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை மட்டும் கொடுங்க, நீங்கள் அதை வந்து நாங்கள் சொல்கிற அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, இதையும் ஒத்துக்கூடாது. மூணாவது, நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, அதை உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம், நீங்கள் ஒரு தேர்ட் பார்ட்டி நாங்கள் சொல்கிற அளவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம், இதையும் ஒத்துக்கூடாது. நாலாவது, சில நேரம் நம்ம அக்கௌண்ட்டில் யாரோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து பணத்தை போட்டிருப்பாங்க, அது தெரிஞ்சால் உடனே வந்து நம்ம பேங்க் பிரான்ச்சுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். பார்ட் டைம் ஜாபை பொறுத்தவரையில் ஜென்யூன் கேசஸ் இருக்குது, பல இடத்துல வந்து உங்களுக்கு ஜென்யூன் பார்ட் டைம் ஜாப்ஸ் கிடைக்கும், ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஆனால் எங்கெங்கே உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், வேலை குறவு, நீங்கள் வேலையே செய்ய வேணாம், சம்பளம் கொடுக்குறோம் இப்படிலாம் சொல்லும்போது நம்ம அலர்ட் ஆகிடும், அது ஒரு ரெட் சிக்னல்.
இப்போ வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சம்பளத்தை வந்து நாங்கள் வந்து கேஷாக தான் கொடுப்போம், சம்பளத்துக்கு மேலே பணம் கொடுப்போம், நீங்கள் அந்த மீதி உள்ள கேஷை உங்கள் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணணும். இந்த மாதிரி ஆஃபர்லாம் எடுத்துக்கூடாது. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம் மாதம் மாதம், நீங்கள் ஒன்றுமே வேலையெல்லாம் செய்ய வேணாம், உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, அவங்க பாஸ்வேர்டு, அக்கௌண்ட் நம்பரு, மற்ற டீட்டெயிலாம் கொடுத்துருங்க, நாங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இது ரொம்ப சீரியஸ், இது கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கேர்லாம் எடுத்து நம்ம அக்கௌண்ட்டை நம்ம சேஃபாக வச்சுக்கணும். பேரண்ட்ஸுமே தன்னோட சில்ட்ரன் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவங்கள கூப்பிட்டு ப்ராப்பராக வந்து அட்வைஸ் பண்ணணும், தான் பேங்க் அக்கௌண்ட்டை எப்படி சேஃபாக வச்சுக்கணுன்ட்டு. டு கன்க்ளூட், நம்ம எல்லாருமே நம்ம அக்கௌண்ட்டெல்லாம் சேஃபாக வச்சு இந்த மாதிரி ஒரு சீரியஸ் இஷ்யூலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். பாய்.